ஹலோ எவ்ரிவன், நாம் இந்த வீடியோவில் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டம், இந்த திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி உதவியாளர் பணிக்கான விண்ணப்ப படிவம். நாம ஏற்கனவே அரியலூர் மாவட்டத்திற்கு ஒரு வேகன்சி வந்திருக்கு. அது தொடர்பாக நம்ம Notification போட்டிருக்கோம். அது பார்க்காதீங்க, நீங்கள் நம்ம சேனலில் இருக்கு, நீங்கள் பாருங்க. அந்த வேகன்சிக்கு எப்படி விண்ணப்பிக்கணும், விண்ணப்ப படிவம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கலாம். Notification டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் தேவைப்படுறீங்க, நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். சரி, அங்கன்வாடி வேலை வாய்ப்பு இப்போ வந்திருக்கு. பல மாவட்டத்துக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்து நிறைய ஜாயின் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ அங்கன்வாடி வேலை வாய்ப்பு வந்திருக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஸோ ஆமாங்க, அரியலூர் மாவட்டத்தில் விடுபட்ட ஒரு வேகன்சி வந்திருக்கு. அந்த வேகன்சி தான் விண்ணப்பிக்கிறதுக்கான அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு அரியலூர் மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் நிறுத்தி வச்சு இந்த வேகன்சி ஃபில் பண்ணுறதுக்கு அப்புறமேட்டு கூட கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அரியலூர்ல யாருக்காவது அங்கன்வாடியில் அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்துருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இது வரைக்கும் எத்தனை மாவட்டத்துக்கு வந்திருக்கு? ஒரு 15-16 மாவட்டத்துக்கு வந்திருக்கு. இந்த வாரத்தில் ஒரு 2 மாவட்டத்துக்கு வந்திருக்கு. அது என்னங்கிறது நான் இன்னொரு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நாம் இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா Application ஃபார்ம் எப்படி பூர்த்தி செய்யணும்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க, இது மாதிரி அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா மாவட்டம் கேட்டிருக்காங்க. உங்களுடைய மாவட்டம் இது அரியலூர் மாவட்டத்துக்கு வந்திருக்கிறதுனால நீங்கள் அரியலூர்னு எழுதுருங்க. திட்டம் அப்படின்னா வட்டாரம், எந்த பிளாக், அந்த பிளாக்கோடைய நேம் எழுதுருங்க. அடுத்து ரைட் சைடில் புகைப்படம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த இடத்துல உங்களுடைய ஃபோட்டோவை நீங்கள் ஒட்டணும். ரீசெண்டாக எடுத்ததா ஒட்டணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. விண்ணப்பதாரர் பெயர், உங்களுடைய பெயர் பொறுத்த வரைக்கும் தமிழில் எழுதிக்கங்க. அடுத்து ஒன்று பாருங்க, தகப்பனார் அப்படின்னா கணவர் பெயர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுடைய அப்பாவுடைய நேம் எழுதுறேன், இல்லை ஹஸ்பண்ட் நேமு நீங்கள் தமிழில் தெளிவாக எழுதிங்க. அடுத்து விண்ணப்பதாரர் இருப்பிட முகவரி மற்றும் கைபேசி எண் கேட்டிருக்காங்க. நீங்கள் இந்த இடத்துல மொபைல் நம்பரை நீங்கள் எழுதிக்கலாம். எழுதிட்டு இந்த இடத்துல உங்களுடைய அட்ரஸை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எழுதிங்க. ஏன்னா இடம் பத்தாது இந்த இடத்துல, அதனால் அதுக்கு தான் கேப் கொடுத்துறேன். இந்த இடத்துல நீங்கள் எழுதிக்கலாம். நம்மளுடைய இந்திய அரசாங்கம் ஒரு ஆதார் நம்பர் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக அடையாள எண்ணை கொடுத்துருப்பாங்க. அந்த ஆதார் நம்பரை நீங்கள் இந்த இடத்துல எழுதிக்கலாம். 12 நம்பர் இருக்கும். அடுத்து ஒன்று பாருங்க, நீங்கள் விண்ணப்பதாரர் எங்கே இருக்கீங்க? நீங்கள் பேரூராட்சியில் இருக்கீங்களா, இல்லை நகராட்சியில் இருக்கீங்களா, இல்லை மாநகராட்சியில் இருக்கீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் இந்த மூணில் ஏதாவது இருந்தீங்களா என்னங்கிறது பேர் எழுதுங்க. அப்படி நான் இதில் இல்லை, கிராமத்தில் தான் இருக்கணும் இல்லைன்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுருங்க. இல்லைன்னு எழுதிட்டு அடுத்து விண்ணப்பதாரர் இருப்பிட முகவரி ஊராட்சியா இல்லை கிராமமான்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் கிராமம்னா உங்களுடைய கிராமத்தோடைய பேர் எழுதிக்கங்க. அடுத்து ஒன்று பாருங்கள், இம்பார்ட்டன்ட், அங்கன்வாடி உதவியாளர் நியமனம் கோரும் காலி பணியிடங்கள் குழந்தைகள் மையத்தின் எண் முகவரின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நீங்கள் எந்த மையத்துக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த மையத்தோட நம்பரு, அதே மாதிரி அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. ஸோ அது நீங்கள் அந்த எந்த மையத்தில் வேகன்சி இருக்குதோ அந்த மையத்துக்கு நீங்கள் போய் நம்பரு கேட்டு வாங்கிக்கலாம். அடுத்து ஒன்று கல்வி தகுதி கேட்டிருக்காங்க. நீங்கள் என்ன மேக்ஸிமம் டிகிரி படிச்சுக்கிட்டே அந்த தகுதி போட்டுருங்க. அடுத்து 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றதுக்கான விவரம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க.
இந்த ஜாபு எலிஜிபிலிட்டி 10ஆம் வகுப்பு தான். நீங்கள் ஹையஸ்ட் டிகிரி படிச்சிருந்தா நீங்கள் எழுதிக்கங்க. ஆனால் இதுக்கு 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றதுக்கான மார்க் ஷீட் எல்லாமே கேட்குறாங்க. அது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க. அடுத்து ஒன், இந்த தேதியில் தான் நான் பிறந்தேன் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரூஃப் கொடுக்கணும் நாம். அதுக்கு தான் பிறந்த தேதி பூர்த்தி அடைந்த வயதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ உங்களுடைய டிசி இல்லைன்னா பர்த் சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா அதில் என்ன தேதி கொடுத்துருக்காங்களோ அந்த தேதி நீங்கள் இந்த இடத்துல எழுதிக்கலாம். தேதி எழுதிட்டு அது பக்கத்துலேயே என்ன வயசு கம்ப்ளீட் ஆகிக்குதோ அந்த வயசு நீங்கள் போட்டுக்கலாம். அடுத்து சாதி சான்றிதழ் உங்களுக்கு வட்டாட்சியர்கிட்ட உங்களுக்கு வருவாய்த்துறையில் என்ன கொடுத்துருக்காங்களே அது தாழ்த்தப்பட்ட வகுப்பா இல்லை பிற்படுத்தப்பட்ட வகுப்பா இல்லை எம்பிசி என்னங்கிறது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிக் பண்ணிக்கோங்க. விண்ணப்பதாரரின் இருப்பிட முகவரி சான்றிதழ், அதுக்கு நீங்கள் உங்களுக்கு நீ இந்த இடத்துல தான் இருக்கீங்க, அதுக்கு அட்ரஸ் ப்ரூஃபுக்காக வாக்காளர் அடையாள அட்டை, ரேஷன் கார்டு, ஆதார் அட்டை நகல், இதில் ஏதாவது ஒன்று கேட்குறாங்க. அதே மாதிரி நீங்கள் மாநகராட்சா இல்லை நகராட்சா இல்லை பேரூராட்சா நகரமா இதில் எதில் வசிக்கிறீங்கன்னு சொல்லி பாருங்கள். இல்லை நான் இதில் எதுவுமே வசிக்கலைன்னா நீங்கள் இல்லை இல்லை இல்லைன்னு டிக் அடிச்சுக்கலாம். இல்லை நான் இதில் தான் வசிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் அதுக்கு என்ன பண்ண, இதெல்லாம் படித்து பார்க்கணும். என்ன படித்து பார்க்கணும்? விண்ணப்பதாரின் குழந்தைகள் மையம் அமைந்துள்ள அதே வார்டை சேர்ந்தவரா? நீங்கள் எங்கே விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த வார்டும் உங்களுடைய வீடும் ரெண்டும் சேம் வார்டாக இருந்தால் நீங்கள் ஆம்னு நீங்கள் டிக் அடிச்சுக்கலாம். அடுத்து விண்ணப்பதாரர் குழந்தைகள் மையம் அமைந்துள்ள வார்டின் அருகில் உள்ள அந்த மையம் இருக்குதுன்னா நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணலான்னு ஆசைப்பட்டீங்களோ அந்த மையத்துக்கும் உங்களுடைய வீடு வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து பக்கத்து வார்டாக இருந்தால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து வார்டுன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா டிக் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் இல்லைன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கலாம். விண்ணப்பதார குழந்தைகள் மையம் அமைந்துள்ள வார்டின் எல்லைக்கு அருகில் உள்ள அடுத்த வார்டான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆம்னா ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி விட்டுருங்க. அடுத்து இது எல்லாமே இல்லை நான் வில்லேஜில் தான் இருக்கிறேன்னா உங்களுக்கு வில்லேஜுக்காக நான் இது கொடுத்துருக்காங்க பாருங்கள். வில்லேஜில் நீங்கள் எங்கே விண்ணப்பதாரர் குழந்தைகள் மையம் அமைந்துள்ள அதே கிராமத்தை சேர்ந்தவங்களா இல்லை பக்கத்து கிராமத்தை சேர்ந்தவங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. நான் அதே கிராமத்தை சேர்ந்தவன் பதிலாக டிக் பண்ணிக்கலாம். அடுத்து விண்ணப்பதாரர் நியமனம் கோரும் குழந்தைகள் மையம் இருக்கும் கிராம ஊராட்சிக்கு உட்பட்ட வேறு கிராமமா, அதே ஊராட்சி அதே பக்கத்து பக்கத்து கிராமமான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆம்னா கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுடலாம். நீங்கள் விண்ணப்பிக்கக்கூடிய ஒரு ஊராட்சினா அந்த ஊராட்சி பக்கத்துலேயே இந்த ஸ்கூலுக்கும் அதுக்கும் பக்கத்துலேயே அந்த வேறு ஒரு ஊராட்சி எல்லை இருந்துச்சுன்னா அவங்களும் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஆனால் அவங்களுக்கு முன்னுரிமை கம்மி தான். நீங்கள் அதே கிராமத்தை சேர்ந்தவங்களா இருந்தால் உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு. அடுத்து விண்ணப்பதாரர் நிலைன்னு சொல்லி கேட்குறாங்க. உங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சா இல்லை ஆகலைன்னு சொல்லி கேட்குறாங்க. டிக் பண்ணிக்கங்க. டிக் பண்ணிட்டீங்களா? அடுத்து அதில் பாருங்கள், திருமணம் ஆயிடுச்சுன்னா அந்த திருமணத்தில் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா, கணவரால் கைவிடப்பட்டவரான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆம்னா கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி கொடுத்துருங்க. அதே மாதிரி மாற்றுத்திறனாளி குழந்தைகளுடைய பெண்ணான்னு கேட்குறாங்க. உங்களுடைய குழந்தைகள் வந்து மாற்றுத்திறனாளியாக இருக்கிறான்னு சொல்லி கேட்குறாங்க. அது என்னங்கிறத நீங்கள் கொடுத்துக்கலாம். மாற்றுத்திறனாளி உங்களுடைய ஹஸ்பண்ட் மாற்றுத்திறனாளியாக இருக்காங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நீங்கள் என்னங்கிறத நீங்கள் கொடுத்துக்கலாம்.
விண்ணப்பதாரரின் குழந்தைகளோ உங்களுடைய குழந்தைகளோ இல்லை கணவரோ ஏதாவது ஆக்சிடென்ட்ல ஆகி நோயினால் பாதிப்படைஞ்சு படுக்கையில் இருக்கிறாங்கன்னா அதுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கு எஸ்என் எஸ் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி கொடுத்துருங்க. உங்களுக்கு 2 குழந்தைகள் இருக்கணும், நீங்கள் விதவையாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. அதுக்கு தான் கேட்குறாங்க. அதுக்கு இருந்துச்சுன்னா ஆம்னு கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி விட்டுருங்க. 2 குழந்தைகள், அதாவது உங்களுடைய வீட்டில் உங்களுக்கு பசங்க இல்லாத 2 பெண் குழந்தைகள் மட்டும் இருந்துச்சுன்னா உங்களுக்கும் வேலை கிடைக்கும். அது என்னங்கிறது கேட்குறாங்க. இது எல்லாத்துக்குமே நீங்கள் டிக் பண்ணிடுவீங்க. ஆனால் நீங்கள் எல்லாத்துக்குமே சர்டிஃபிகேட் வைக்கணும். திருமணம் ஆகாதவர் எனில், திருமணம் ஆனவங்களுக்கு அந்த கண்டிஷன், திருமணம் ஆகாதவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. நீங்கள் ஆதரவற்ற பெண்ணா, அப்பாவும் அம்மாவும் இறந்துட்டாங்க, நான் ஆதரவற்று இருக்கேன் அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆமு கொடுத்து அதுக்கான சர்டிஃபிகேட் வச்சா உங்களுக்கு ஜாப் கிடைக்கும். அடுத்து ஒரு மாற்றுத்திறனாளினா அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. நீங்கள் குள்ளத்தன்மையாக இருக்கிறீங்களா, அதுக்கு உங்களுக்கு ஜாப்பு ஆம்னு கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி கொடுத்துருங்க. தொழுநோய் பாதிக்கப்பட்டிருந்தால் ஆம்னு கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி கொடுத்துருங்க. அமில வீச்சால் பாதிக்கப்பட்டிருந்தீங்களா, அதுக்கு நீங்கள் ஆம்னு கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி விட்டுருங்க. அடுத்து விண்ணப்பதாரரின் கையொப்பம், உங்களுடைய கையெழுத்தை நீங்கள் போட்டுங்க. போட்டுட்டு இடம் நாள் என்னைக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த டேட்டு போட்டுங்க. இந்த ஜாப் விண்ணப்பிக்கிறதுக்கு லாஸ்ட் டேட்டு 8/12/2025. இந்த தேதிக்குள்ளே நீங்கள் விண்ணப்பிக்கணும். அதே மாதிரி குறிப்பு கொடுத்துருக்காங்க பாருங்கள். விண்ணப்பதாரர்கள் இருப்பிடத்திற்கு உட்பட்ட வட்டாரம் இல்லை திட்டம் குழந்தைகள் வளர்ச்சி அலுவலகத்தில் நீங்கள் விண்ணப்பிக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கிராமமாக இருந்தால் உங்களுடைய வட்டாரத்திற்கு உட்பட்ட ஊரகத்தில் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். நகரமாக இருந்தால் அதுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும், அங்கே விண்ணப்பிச்சிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஈஸியாக கொடுத்துருக்காங்க. Notification நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதீங்க, நீங்கள் பார்த்துக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு Application ஃபார்மு, அதேமாதிரி Notification, அதுக்கான வீடியோ எல்லாமே A to Z வரைக்கும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் பார்த்து விண்ணப்பிச்சுக்கலாம். அங்கன்வாடியில் மீண்டும் இந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா எலெக்ஷன் முடிஞ்சு இன்னும் 1 இயருக்கு மேலே ஆகிடும். அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏற்கனவே விண்ணப்பிச்சிருப்பீங்க, இந்த எலிஜிபிலிட்டி இருந்துச்சுன்னா நீங்கள் விண்ணப்பிங்க. அரியலூர் மாவட்டத்துக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்கன்னு நினச்சிக்கோங்க. இது மாதிரி பயனுள்ள தகவலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய Trending Job சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. கண்டிப்பாக ஒரு ஜாப் இல்லைனாலும் ஒரு ஜாப் நான் போயிடலாம். Thanks for வாட்சிங்.